ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஜானகியை மணந்த ராமச்சந்திரமூர்த்தியே, உன்னை சரணடைந்தோர்களது விருப்பமெல்லாம் பூர்த்தியே. ஜானகியை மணந்த ராமச்சந்திரமூர்த்தியே, உன்னை சரணடைந்தோர்களது விருப்பமெல்லாம் பூர்த்தியே. ஆணவத்தை வெளியில் துரத்தும் வினோதனே, ஆணவத்தை வெளியில் துரத்தும் வினோதனே, அனுமந்தநாதன் உனதன்பு தூதனே, அனுமந்தநாதன் உனதன்பு தூதனே. ஜானகியை மணந்த ராமச்சந்திரமூர்த்தியே, உன்னை சரணடைந்தோர்களது விருப்பமெல்லாம் பூர்த்தியே. ஆணவத்தை வெளியில் துரத்தும் வினோதனே, அனுமந்தநாதன் உனதன்பு தூதனே, அனுமந்தநாதன் உனதன்பு தூதனே. ஜானகியை மணந்த ராமச்சந்திரமூர்த்தியே, உன்னை சரணடைந்தோர்களது விருப்பமெல்லாம் பூர்த்தியே. ஆனந்தம் வழங்கிடும் உனது தரிசனம், ஆனந்தம் வழங்கிடும் உனது தரிசனம், அகலிகைக்கு தந்தாய் சாப விமோச்சனம் நீ, அகலிகைக்கு தந்தாய் சாப விமோச்சனம். ஆனந்தம் வழங்கிடும் உனது தரிசனம் நீ, அகலிகைக்கு தந்தாய் சாப விமோச்சனம். தீனரட்சகனே உன் தயவால் குவியும் தனம், தீனரட்சகனே உன் தயவால் குவியும் தனம். திலகத்தை தீட்டு முன்னால் குளிரும் எங்கள் மனம், வெற்றி திலகத்தை தீட்டு முன்னால் குளிரும் எங்கள் மனம், திலகத்தை தீட்டு முன்னால் குளிரும் எங்கள் மனம். ஆனந்தம் வழங்கிடும் உனது தரிசனம் நீ அகலிகைக்கு தந்தாய் சாப விமோச்சனம். தீனரட்சகனே உன் தயவால் குவியும் தனம், உன் தீனரட்சகனே உன் தயவால் குவியும் தனம். திலகத்தை தீட்டு முன்னால் குளிரும் எங்கள் மனம், திலகத்தை தீட்டு முன்னால் குவியும் எங்கள் மனம். ஜானகியை மணந்த ராமச்சந்திரமூர்த்தியே, உன்னை சரணடைந்தோர்களது விருப்பமெல்லாம் பூர்த்தியே. உன்னை சரணடைந்தோர்களது விருப்பமெல்லாம் பூர்த்தியே.
கானங்கள் உனை புகழ்ந்து மீட்டிடுவோம், உனக்கு கனகமணி மகுடம் மாட்டிடுவோம். கானங்கள் உனை புகழ்ந்து மீட்டிடுவோம், உனக்கு கனகமணி மகுடம் மாட்டிடுவோம். தேனமுதை உனக்கு ஊட்டிடுவோம், தேனமுதை உனக்கு ஊட்டிடுவோம். உன்னிடம் தெளிவும் பொலிவும் வலிவும் நாங்கள் கேட்டிடுவோம். உன்னிடம் தெளிவும் பொலிவும் வலிவும் நாங்கள் கேட்டிடுவோம். கானங்கள் உனை புகழ்ந்து மீட்டிடுவோம், உனக்கு கனகமணி மகுடம் மாட்டிடுவோம். தேனமுதை உனக்கு ஊட்டிடுவோம், உன்னிடம் தெளிவும் பொலிவும் வலிவும் நாங்கள் கேட்டிடுவோம். உன்னிடம் தெளிவும் பொலிவும் வலிவும் நாங்கள் கேட்டிடுவோம். ஜானகியை மணந்த ராமச்சந்திரமூர்த்தியே, உன்னை சரணடைந்தோர்களது விருப்பமெல்லாம் பூர்த்தியே. ஜானகியை மணந்த ராமச்சந்திரமூர்த்தியே, உன்னை சரணடைந்தோர்களது விருப்பமெல்லாம் பூர்த்தியே. ஆணவத்தை வெளியில் துரத்தும் வினோதனே, ஆணவத்தை வெளியில் துரத்தும் வினோதனே, அனுமந்தநாதன் உனதன்பு தூதனே, அனுமந்தநாதன் உனதன்பு தூதனே. ஜானகியை மணந்த ராமச்சந்திரமூர்த்தியே, ஜானகியை மணந்த ராமச்சந்திரமூர்த்தியே, உன்னை சரணடைந்தோர்களது விருப்பமெல்லாம் பூர்த்தியே. உன்னை சரணடைந்தோர்களது விருப்பமெல்லாம் பூர்த்தியே.